நான்தான் உத்தரவிடுவேன், முதல்முறையா விஜயே சொல்லிட்டாரு! புஸ்ஸி ஆனந்த் கையை விட்டு போன தவெக. news ten Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நேற்று கட்சியின் தலைவர் விஜய் வெளியிட்ட அறிக்கை ஒன்று பெரிய விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்திற்கு கட்சியில் மதிப்பு குறைகிறதோ என்ற கேள்விகள் இதனால் எழுந்துள்ளன. தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் செயல்பாடுகளை ஒருங்கிணைக்க, கட்சியின் பணிகளை சரி செய்ய கீழ்காணும் புதிய குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியான அறிக்கைதான் விவாதங்களை சந்தித்துள்ளது. என் ஆனந்த் பொதுச் செயலாளர், ஆதவ் அர்ஜுனா தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர், doctor K G Arunraj X bus கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர், சி டி ஆர் நிர்மல்குமார் இணை பொதுச் செயலாளர், ஏ ராஜ்மோகன் துணை பொதுச் செயலாளர் பெரம்பலூர் மாவட்டம், விஜயலட்சுமி துணை பொதுச் செயலாளர் நாமக்கல் மாவட்டம், ஏ ராஜசேகர் தலைமை நிலைய செயலாளர் கடலூர் மாவட்டம், எம் அருள் பிரகாசம் துணை பொதுச் செயலாளர் சென்னை மாவட்டம், எம் சிவக்குமார் மாவட்ட கழக செயலாளர் அரியலூர் மாவட்டம், ஏ பார்த்திபன் மாவட்ட கழக செயலாளர் சேலம் மத்திய மாவட்டம், ஆர் விஜய் சரவணன் மாவட்ட கழக செயலாளர் தஞ்சாவூர் மத்திய மாவட்டம், எம் சிவன் மாவட்ட கழக செயலாளர் தருமபுரி மேற்கு மாவட்டம், எம் பாலாஜி மாவட்ட கழக செயலாளர் ஈரோடு மாநகர் மாவட்டம், we Sampathkumar மாவட்ட கழக செயலாளர் கோவை மாநகர் மாவட்டம், எம் சுகுமார் மாவட்ட கழக செயலாளர் நாகப்பட்டினம் மாவட்டம், எஸ் ஆர் தங்கப்பாண்டி மாவட்ட கழக செயலாளர் மதுரை மாநகர் தெற்கு மாவட்டம், கே அப்புனு என்ற வேல்முருகன் மாவட்ட கழக செயலாளர் சென்னை தெற்கு மாவட்டம், பி ராஜ்குமார் மாவட்ட கழக செயலாளர் கடலூர் கிழக்கு மாவட்டம், ஜே பர்வேஸ் மாவட்ட கழக செயலாளர் புதுக்கோட்டை மத்திய மாவட்டம், ஏ விஜய் அன்பன் கல்லானை மாவட்ட கழக செயலாளர் மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம், ஆர் பரணி பாலாஜி மாவட்ட கழக செயலாளர் கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்டம், வி பி மதியழகன் மாவட்ட கழக செயலாளர் கரூர் மேற்கு மாவட்டம், என் சதீஷ்குமார் மாவட்ட கழக செயலாளர் நாமக்கல் மேற்கு மாவட்டம், கே விக்னேஷ் மாவட்ட கழக செயலாளர் கோவை தெற்கு மாவட்டம், எம் வெங்கடேஷ் மாவட்ட கழக செயலாளர் ஈரோடு கிழக்கு மாவட்டம், எஸ் ராஜகோபால் மாவட்ட கழக செயலாளர் திருநெல்வேலி தெற்கு மாவட்டம், எஸ் பாலசுப்ரமணியன் கழக உறுப்பினர் தூத்துக்குடி, டாக்டர் என் மரிய வில்சன் கழக உறுப்பினர் சென்னை மாவட்டம். இது தொடர்பாக வெளியான அறிக்கைதான் விவாதங்களை சந்தித்துள்ளது. நேற்று கட்சியின் தலைவர் விஜய் வெளியிட்ட இந்த அறிக்கைதான் பெரிய விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் இதற்கு முன் வெளியிட்ட அறிக்கைகளில் மேற்கண்ட பொறுப்புகளில் நியமிக்கப்படுபவர்கள் அனைவரும் எனது உத்தரவு மற்றும் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் அவர்களது வழிகாட்டுதலின்படி கழக பணிகளை மேற்கொள்வார்கள் என்றும் கழக மருத்துவர் அணியின் புதிய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவர்கள் கழகத்தின் அதிகாரப்பூர்வ பணிகள் குறித்து எனது உத்தரவு மற்றும் ஆலோசனையின்படி கழக பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கழக பணிகளை மேற்கொள்வார்கள். கழக தோழர்களும் அனைத்து நிலை நிர்வாகிகளும் இவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறப்பட்டது. ஆனால் நேற்று வெளியிடப்பட்ட அறிக்கையில் எனது வழிகாட்டுதலின்படி இயங்கும் இந்த புதிய நிர்வாக குழுவிற்கு கழகத்தின் பொறுப்பாளர்கள் தோழர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் நேற்று வெளியிடப்பட்ட அறிக்கையில் எனது வழிகாட்டுதலின்படி இயங்கும் இந்த புதிய நிர்வாக குழுவிற்கு கழகத்தின் பொறுப்பாளர்கள் தோழர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என விஜய் நேரடியாக கேட்டுக்கொண்டுள்ளார். நேரடியாக விஜயின் உத்தரவின் பெயரில் முடிவுகள் எடுக்கப்படுவதாக அறிக்கைகள் தெரிவித்துள்ளது. முதல் முறையாக விஜய் சார்பில் இப்படி ஒரு அறிக்கை தவெக வெளியாகியுள்ளது. இதனால் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்திற்கு கட்சியில் மதிப்பு குறைகிறதோ என்கிற கேள்விகள் இதனால் எழுந்துள்ளன. கடந்த வாரம் கரூரில் நடந்த கூட்ட நெரிசலில் தங்கள் உறவினர்களை இழந்த ஒரு குடும்பத்தினரை தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் நேற்று முதல் நாள் சந்தித்தார். சென்னை மாமல்லபுரத்தில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் கரூரில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை விஜய் சந்தித்து பேசினார். நேற்று முதல் நாள் இரவு முழுக்க புஸ்ஸி ஆனந்த் ஓரம் கட்டப்பட்டார். நேற்று முதல் நாள் இந்த நிகழ்வு முழுக்க புஸ்ஸி ஆனந்த் ஓரம் கட்டப்பட்டார். அவருக்கு எங்குமே இடம் கொடுக்கப்படவில்லை. புஸ்ஸி ஆனந்த் மொத்தமாக ஒதுக்கி வைக்கப்பட்டு இருந்தார். விஜய் புஸ்ஸி ஆனந்த் மீது அப்செட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. முக்கியமாக புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவானதை விஜய் விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. அதோடு கட்சியை சரியாக கட்டமைக்கவில்லை, கட்சி நிர்வாகிகளை சரியாக தேர்வு செய்யவில்லை, கட்டமைப்பில் விஜய் சொதப்பிவிட்டார் என்றெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் மீது விஜய் கோபத்தில் இருக்கிறாராம். இதன் காரணமாக நேற்று முதல் நாள் நிகழ்வில் புஸ்ஸி ஆனந்த் உடன் விஜய் சரியாக பேசவில்லை என்றும் கூறப்படுகிறது. இப்போதும் அறிக்கையும் விஜய் உத்தரவின் பெயரில் வந்திருப்பது விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.